Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த விலாக் வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி விலாக் தான் இன்னைக்கு வந்து போட போறோம். இந்த விலாக் வந்து போடலாமா? இவ்வளோ நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். அதுக்கப்புறம் சரி எங்க சரி போடலாம் அப்படின்றதுக்காக இன்னைக்கு தான் போட்டிருந்தோம். விநாயகர் சதுர்த்தி போயிட்டு ஆயுத பூஜையே வந்துரும் போல இருக்கு. நாங்க இந்த விலாக் வந்து போடுறதுக்கு. வர வர மாமி இந்த கழுது போல ஆனா அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? எங்க மேக்ஸ் சார் வந்து அதை தான் சொல்லிகிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும். அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. ரொம்ப மோசமாச்சு இந்த லாங் வீடியோ வந்து போடுறது. இந்த 3 நிமிஷம் ஷார்ட்ஸ் வந்தது இல்லையா? அதுலேருந்து பார்த்தீங்கன்னா, இந்த லாங் வீடியோக்கான ஒரு இதே எடுக்கிறதே கிடையாது. அதனாலேயே அந்த டைம் ஆகி போச்சு இந்த விலாக் வந்து போடுறதுக்கு. என்னடா இது பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சு ஒரு மாதம் ஆக போகுது, இப்போ தான் கொடுக்குறீங்க அப்படின்னு நினைப்பீங்க ஒரு சிலர். அதை என்ன பண்ணுறது, நம்மளோட சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. இன்றைக்கி இந்த விநாயகர் சதுர்த்தி விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்லா சிறப்பாக வந்து முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். விநாயகர் அருளால் எல்லாருமே வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி எனக்கு போச்சு அப்படின்றத வந்து இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சுது. 1:30 டு மறந்தே போச்சு டைம் என்னன்னு. 1:30 மணிக்கு தான் வந்து 1:20 டு நல்ல நேரம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த டைமுக்கு படைக்கலான்ட்டு தான் காலையில் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சுக்கிட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலான்னு போனால் ட்ரைபேடை பார்த்தா ட்ரைபேடு வந்து உடஞ்சி போச்சு. ஓஹோ, இன்றைக்கி ஆரம்பமே அமக்கலமாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன ட்ரைபேடு இருந்தது. அதால் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்திருந்தேன். ரொம்ப பெருசாலாம் வீடியோ எடுக்கல. அந்த சின்ன ட்ரைபேடே வச்சு எப்படியோ வந்து அன்றைக்கி வீடியோ வந்து கவர் பண்ணியிருந்தேன். மொதல் நாள் வந்து மாவை வந்து கொழுக்கட்டைக்கு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்து வச்சுட்டேன். என்ன தான் வந்து நம்ம அன்றைக்கி வந்து நம்ம செஞ்சாலுமே எனக்கு டைம் ஆகிடும். ஏன்னா இவர் வந்து போய் குளிச்சுட்டு வந்து அரைச்சிட்டு வான்னு சொன்னாலே டைம் ஆகிடுன்றதால முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைகள்லாம் வந்து மாவை அரைச்சி எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இதெல்லாம் வந்து வச்சுட்டேன். அதனால் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா மாவை வச்சுட்டாலே வந்து கொஞ்சம் வேலை முடிஞ்சுன்றதால மாவை வச்சுட்டு மீதி இருக்க வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தேன். உடனே வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து நல்ல நேரத்தில் வந்து பிள்ளையார் வாங்கிட்டு, அஸ்வின் வந்து இது 3வது வருஷம் பிள்ளையார் வந்து வைக்கிறான். எல்லாமே அவனோட இதில் தான் வச்சுருந்தான். இந்த வருஷம் 3வது வருஷம் பிள்ளையார் வைக்கிறதுனால போய் பிள்ளையார் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் இல்லை.
அந்த சட்டிலாம் செய்வாங்க இல்லையா, அவங்கக்கிட்டே தான் பிள்ளையார் இருக்குன்றதால போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக அங்கே எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம். தாம்பூலத்தட்டு, தேங்காய், பழம் எல்லாமே வந்து பிள்ளையாரை வந்து அங்கே அழைச்சிட்டு வரதும் பார்த்தீங்கன்னா துணிலாம் துண்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பத்தி, கற்பூரம் எல்லாம் எடுத்துகிட்டு போய் தேங்காய்லாம் உடச்சி அங்கே படைச்சி தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த ப்ராசஸிங்லாம் முடிச்சுட்டு அங்கே பிள்ளையார் அழைச்சி எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பிள்ளையாரை போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக போயிருந்தாங்க. இந்த வாட்டி எனக்கு டைம் வந்து ஒன்றும் செட் ஆகலை, எனக்கு வேலை நிறையா இருக்குது, நீங்கள் போய் பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டேன். நீ வா நீ வான்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இல்லை எனக்கு டைம் இல்லை சுத்தமாக, நீங்கள் போய் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அஜி தான் போய் பிள்ளையார் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தா. பிள்ளையார் அழைக்க போகிறப்ப பார்த்திங்கன்னா எப்போவுமே பிள்ளையார் செய்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வரப்ப பார்த்திங்கன்னா தாம்பூலம் மாதிரி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், காசு ஒரு 11 ரூபா வச்சு வந்து வாங்கிட்டு வர சொல்லி அஜிக்கிட்ட வந்து கொடுத்து அனுப்பியிருந்தான். அந்த மாதிரி அவர்கிட்ட கொடுத்துட்டு பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வராரு இல்லையா, அழகாக வந்து அவரை வீட்டுக்கு ஆரத்தியோடு வரவேற்கணுன்றதுக்காக அந்த மாதிரி ஆரத்தி எடுத்துருந்தேன். எனக்கு பிள்ளையாரை போய் வெளியே பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிட்டாரு, அவ்வளோ அழகாக இருந்தார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இங்கே கடையில் இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே போய் பார்த்துட்டு வரலான்னு பக்கத்தில் வந்து சாலை இருக்கு இல்லையா, அங்கே போய் பார்த்துட்டு வரலான்னு போயிருக்காங்க. அங்கே இந்த பிள்ளையாரை வந்து பார்த்து பிடிச்சி போய் அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா அவர் அழைச்சிட்டு வந்த உடனே சும்மா வெறுமனே உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பழத்தை மட்டும் வச்சு அவர் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வந்து செய்ய ஆரம்பித்தேன். சமையல் எல்லாமே முடிச்சிட்டேன். இந்த சாம்பார் வைக்கிறது, இந்த பொரியல் செய்கிறதெல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை வேலையை வந்து மொத்தமாக வந்து செஞ்சுக்கலான்றதுக்காக மாவை வந்து 3ஆக பிரிச்சுட்டேன். ஒன்று வந்து புடி கொழுக்கட்டை, ஒன்று வந்து கார கொழுக்கட்டை, ஒன்று இந்த பூர்ண கொழுக்கட்டை. அதுக்காக வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எது டக்கு டக்குன்னு வருமோ அதை ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சிடலான்றதுக்காக புடி கொழுக்கட்டை, இந்த இனிப்பு கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கார கொழுக்கட்டை, இதெல்லாம் எனக்கு கரெக்டாக வந்தது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொழுக்கட்டை நல்லா வரும். இந்த டைம் என்னன்னே தெரியல, இந்த பூர்ண கொழுக்கட்டை வந்து எனக்கு ரொம்ப சொதப்பிடுச்சு. அதுவே பூர்ணமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து போட்டேன். 1/4 கிலோ கடலப்பருப்பும் அப்படியே வந்து போட்டேன் போல இருக்குது கொஞ்சம் மாவுக்கு. நானும் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே மாவு கிரைண்டர் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது வடைக்கு, அதே ரெடி பண்ணிக்கிட்டு பூர்ண கொழுக்கட்டை செய்யலான்னு பார்க்குறேன். சுத்தமாக அந்த அச்சுலேருந்தே வரல, என்னன்னு தெரியல. நானும் வந்து பொறுமையாக செஞ்சுதான் வந்திருக்கும் போல இருக்குது. என்னதான் வந்து மொதல் நாளே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாலுமே அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பரபரப்பாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சதால் டைம் ஆகுது அப்படின்றதுக்காக செஞ்சேனா டைம்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு கொஞ்சம் வடை வந்து வடைக்கான மாவு வந்து கிரைண்டரில் ஓடுது, அங்கே அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பதட்டத்தோடு செஞ்சேனா அந்த அச்சில் வரலையா என்னன்னு தெரியல, வரல. அதுக்கப்புறம் அஸ்வினி ஏதாவது உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ செய்டா அஸ்வின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பூர்ண கொழுக்கட்டையான வேலையெல்லாம் கொடுத்துட்டு நான் வந்து கொஞ்சம் அந்த கார கொழுக்கட்டை இந்த இதை மட்டும் செஞ்சிட்டு இருந்தேன். அவனால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பூர்ண கொழுக்கட்டை மட்டும் செஞ்சிருந்தேன். அந்த வாழை இலையில மடித்து மடித்து வைப்போம் இல்லையா, அதை செஞ்சுட்டு இந்த பூண்டு கொழுக்கட்டை மாதிரி ஒரு அச்சு இருக்கும் இல்லையா, அதை மட்டும் செஞ்சு ஒரு 10 கொழுக்கட்டை இருக்கும்னு நினைக்கிறேன் சாமிக்கு படைக்கிறதுக்கு, அவங்க பிள்ளையாருக்கு வந்து படைக்கிறதுக்கு. மீதி வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா நிதானமாக செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக மாவையும் பூர்ணமும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் அவசர அவசரமாக வந்து மெதுவடை மட்டும் போடாமல் இருந்தது, அதை வந்து நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். அபிஷேகம் பண்ணுறது வந்து எப்போவுமே நான் அவர் 2 பேரும் உட்காந்து தான் பண்ணுவோம். இந்த வாட்டி வந்து நீங்களே 2 பேரும் உட்காந்து பண்ணுங்க அபிஷேகம் அப்படின்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தான் அஜி.
அவன் அவன் பிள்ளையார் வந்து அஸ்வின் வந்து அங்கே வச்சுருக்கான் இல்லையா, அங்கே அபிஷேகம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறதுன்னு அந்த வேலையில் வந்து அவர் பிஸி ஆகிட்டார். அதனால் அஜியும் இவரும் வந்து வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. மண் பிள்ளையாருக்கு பெருசாக தண்ணிலாம் ஊற்றி அபிஷேகம் பண்ண மாட்டோம். என்ன அந்த பித்தளை பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுறோமோ கொஞ்சமாக மேலே மட்டும் தெளித்த மாதிரி வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி. ஏன்னா மண் இல்லையா, கரைஞ்சிருன்றதால எப்போவுமே இந்த மாதிரி தான். ஒரு 6 அபிஷேகம் அன்றைக்கி வந்து அரிசி மாவு, பன்னீர், பால், தயிர் இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் வந்து இந்த மாதிரி சொல்லணும்னு நினச்சேன். பிள்ளையார் வந்து வாங்க போகிறப்ப பார்த்திங்கன்னா, நம்ம பிள்ளையாரை செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வாங்க போகிறோம் இல்லையா, அந்த பிள்ளையாரை செஞ்சு கொடுத்தவங்களுக்கு நம்ம வந்து தாம்பூலம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் 11 ரூபாய் காசு கொடுத்து வாங்குறப்ப அது ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஜோதிடர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நான் போன வருஷமும் அந்த மாதிரி வாங்கிட்டேன். அந்த மாதிரி வாங்குறப்பெல்லாம் அந்த மாதிரி தான் வாங்குறது. அந்த மாதிரி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதை வந்து மறந்தே போயிட்டேன் வேலை பிஸியில் வந்து. நீங்களும் அடுத்த வருஷம் பிள்ளையார் வந்து வாங்க போகிறீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு மொத மொத வர வர இந்த மாதிரி தாம்பூலம் வந்து கொடுத்து அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வாங்க. அது ஒரு தனி சந்தோஷம். அந்த மாதிரி கொடுத்து வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா, அது ஒரு சந்தோஷத்தோடு தான் வாங்குவாங்க அவங்களே. அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்களும் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு போன வருஷமும் அந்த மாதிரி கொடுத்து வாங்குறப்பையும் அது ஒரு சந்தோஷத்தோடு சிரித்து தான் வாங்கினாங்க. இந்த டைமும் அந்த மாதிரி தான் அஜி வந்து கொடுக்குறப்பையும் எல்லாம் ஒரு அப்படியே காசு கொடுத்தானே வாங்கிட்டு போகிறோம். இந்த மாதிரி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா, அது ஒரு தனி சந்தோஷத்தில் தான் நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பிள்ளையார் அழைச்சிட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் முடிஞ்சுது. என்னோடய வேலையும் கிச்சன் வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து கரும்பு இருந்தது இல்லையா, அதனால் பக்கத்தில் தான் கரும்பு இருக்கே அப்படின்ட்டு ஒரு கரும்பை எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு வாழைக்கட்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். பார்க்குறதுக்கே நல்லா நல்லா அலங்காரம் பண்ணி அழகாக இருந்தார். நடு சென்டரில் வந்து அன்றைக்கி அலங்காரம் ஃபுல்லாகவே இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து அவரோட அலங்காரம் தான் எப்போவுமே வந்து இந்த பூணல் போடுறது, இந்த காயின் வைக்கிறது, பூவால் அலங்காரம் பண்ணுறது எல்லாமே அவர் தான். அந்த மாதிரி இன்றைக்கி தான் அவருமே அலங்காரம் வந்து பண்ணியிருந்தார். அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூ ரேட்லாம் வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் ரொம்ப அதிகமாகிட்டோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து திங்கக்கிழமை தான் நினைக்கிறேன். சண்டே வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னா அங்கேயும் வந்து 2 கவர் வந்து ரொம்ப கம்மியாக கிடச்சுன்னு சொல்லிட்டு பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அது இன்றைக்கி எடுக்கிறேன் ஒரு மாதிரி கொட்டினம். புதன்கிழமை தான் பிள்ளையார் சதுர்த்தி வந்தது இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் உளுந்தது மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் வந்து பிள்ளையார்கிட்ட கொஞ்சம் அடுக்கி வச்சு அதை அப்படியே அழகாக வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. அப்படியே வந்து சாப்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை வந்து போன டைம் பால் கொழுக்கட்டைலாம் செஞ்சுருந்தேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இல்லை. இவருமே வந்து ரொம்ப இழுத்து போட்டு செஞ்சு உடம்ப வந்து இது பண்ணிக்காத, உனக்கு முடிகிற வரைக்கும் செய்ய அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரா. அதனால் பால் கொழுக்கட்டெலாம் செய்யலை. பால் கொழுக்கட்டெலாம் செய்யணும்னு ஆசை இருந்தாலும் இது செய்ய டைம் இருந்தால் செய்யலான்னு பார்த்தேன். இதுவே வந்து கரெக்டான டைமுக்கு படைக்கிறதுக்கு இதான் என்னால் செய்ய முடிஞ்சது அப்படின்ட்டு விளக்கெலாம் ஏற்றி அதுக்கப்புறம் வந்து அவருக்கு எவ்வளோ செஞ்சாலுமே அது வந்து அவருக்கு வந்து பத்தாது இல்லையா, அவர் எல்லாமே சாப்பிடக்கூடியவர். நம்மளால் முடிஞ்சதை இதான் வந்து செய்ய முடியும்னு அழகாக வந்து இலையில வந்து ஃபுல்லாக வந்து வைக்கணும் அப்படின்ட்டு நிறைய நிறையா வச்சு படையில போட்டாச்சு. படைச்சு முடித்த பிறகு தான் அதுக்கப்புறம் ஐயோ ஸ்வீட் வந்து அவருக்கு லட்டுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அது வாங்கி வைக்க மறந்துட்டோமே அப்படின்னு நினச்சேன். இந்த மாதிரி தான் வந்து அவர் வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு என்னதான் நம்ம முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் இந்த மாதிரி வந்து அவரோட விளையாடல்கள்லாம் மறக்க வச்சிருவார் இல்லையா, அந்த மாதிரி வந்து லட்டை வந்து மறந்துட்டேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா என்ன வைக்கணுமோ அதெல்லாம் வந்து வச்சுருந்தேன். செட்டாக தான் அதான் படைக்கிறதுக்காக பிள்ளையார் சதுர்த்திக்கும் செட் செட்டாக விற்பாங்க இல்லையா, அது அதுலேயும் ஒரு பழம் அப்படின்ற மாதிரி அது எல்லாமே இருந்தது. எப்போவுமே இந்த மறக்கிறதுல இந்த தேங்காய் உடைக்கிறத எப்பவுமே மறந்துடுவேன். அதை வந்து முன்னாடியே வந்து எடுத்து வச்சுட்டேன். அந்த சமையல் செஞ்சதெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அப்போயே வந்து தேங்காவையும் எடுத்து வச்சிருது இப்போலாம். ஏன்னா மறந்து போகிறன்றதால அதெல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் ஸ்வீட்டு வந்து மறந்துட்டேன். கரெக்டாக வந்து அர்ச்சனை அன்னைக்கு விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு வந்து டைம் ஆகுது அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அகல் வந்து அப்புறமா வந்து படிச்சுக்கலாம், அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூ அர்ச்சனை மட்டும் கொஞ்சமாக பண்ணிட்டேன். மற்றபடி பார்த்திங்கன்னா அப்புறமா டைம் இருந்தால் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக எல்லார் கையிலும் கொஞ்சமாக வந்து உதிரி பூ கொடுத்து விநாயகருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி அவங்கவுங்க எல்லாருமே அர்ச்சனை பண்ணியிருந்தோம். எனக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினோட பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு சக்கரை பொங்கல் வந்து செய்யணும். நான் இப்போ அந்த பிரசாதம்லாம் செஞ்சேன் இல்லையா, அதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சக்கரை பொங்கல் வந்து செய்யணுன்றதுக்காக அந்த வேலையை தான் செஞ்சுட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கான வேலைகள் செஞ்சு முடிச்சுட்டு என்னோடய கிச்சனை இப்படி திரும்பி பார்த்தோன்னே எனக்கு அப்படியே வந்து என்ன சொல்கிறது, தலையே சுற்றிடும் போல இருக்குது, அப்படி தான் இருந்தது. அது வந்து நான் ஷார்ட்ஸ் தான் எடுத்தேன், வீடியோ வந்து எடுக்க முடியல, அப்படி தான் இருந்தது. இந்த அவசரத்தில் அண்டாக்குள்ளே கை விட்டாலும் ஒன்றும் கிடைக்காதுன்னுவாங்களே, அந்த மாதிரி அவசரத்தில் வந்து என்னென்னமோ அலங்கோலம் வந்து பண்ணி வச்சுருந்தேன் கிச்சனை. எப்படியோ வந்து கொஞ்சம் நேரம் கூட சாப்பிட்டுட்டு உட்காரலாம் இல்லை, எனக்கு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போய் வாஷிங் மிஷின் இருக்கு இல்லையா, அங்கே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல் வைக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு வீட்டெல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விழுப்புரம் போயிட்டு டப்பாலாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஐடியா கிடையாது. திடீர்னு அஸ்வினுக்கு வந்து காசு வந்து வந்ததால் போய் டப்பா வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருமா, போன வாட்டி கொடுத்த மாதிரி எல்லாருக்கும் வந்து டப்பா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு திடீர் பிளான் தான். அதனால தான் திடீர்னு வந்து போக வேண்டியதாக ஆகிப்போச்சு. ஏன்னா பிள்ளையார் வாங்க தான் காசு இருந்தது, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறதுக்குலாம் காசே இல்லை அப்படின்ட்டு நாங்கள் கொடுக்குறதா பிளான் இல்லை. அதுக்கப்புறம் காசு என்னவோ தெரில, திடீர்னு அஸ்வின் கையில் ஒரு 300 ரூபாய் காசு இருந்ததால் அதுக்கப்புறம் வந்து ஒரு 25 டப்பா வந்து வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து டப்பா வெறும் டப்பா. போன டைம் வந்து பார்த்திங்கன்னா லட்டு போட்டு கொடுத்துருந்தோம். லட்டு வந்து பட்ஜெட் இல்லைன்றதால இந்த டைம் வந்து மல்லாட்டை கேக் இருக்கு இல்லையா, வேர்க்கடலை கேக்கு, அந்த கேக் வந்து டப்பாவில் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்றத போட்டிருந்தோம். ஏன்னா டப்பா எதுவுமே அந்த மூடி போட்டது வந்து பொருள் வந்து கொடுத்தா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு டக்குன்னு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா, வெறுமனே இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த மல்லாட்டை கேக்கு தான் வாங்கி போட்டு கொடுத்துருந்தோம். இதே இந்த வருஷம் வந்து செய்வானா செய்ய மாட்டான்னு நினச்சிருந்தேன். ஏன்னா காசு அந்த அளவுக்கு மொதல் நாள் நைட் வரைக்குமே பிள்ளையார் வாங்குற வரைக்கும் காசு இல்லை, பத்தலை பத்தலைன்னு சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா பிள்ளையாரே வந்து 3000, அதனால் வந்து வருமா வராதான்னு புலம்பிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் காலையில் திடீர்னு காசு வந்ததில் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் இவ்வளோ பெருசு பிள்ளையார் வைப்பாங்கன்னு நானுமே வந்து நினச்சி பார்க்கல. இந்த வருஷம் பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கிருஷ்ணர் மாதிரி இருந்தார் விநாயகர். அந்த ஒரு ஹேர் ஸ்டைல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். அழகாக வந்து இந்த மயில் இறகெல்லாம் வச்சுட்ருப்பாரு. அந்த ஹேர் ஸ்டைலோட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து எல்லாரையும் வர சொல்லி எங்கெல்லாம் காசு வாங்குறாங்களோ இங்கே 2 தெருவில் அங்கே எல்லாரையும் வர சொல்லி அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ண ஆரம்பித்தார். அஸ்வின் தான் வந்து பூஜை பண்ணுறது. இது எல்லாமே செய்கிறது, அந்த கொட்டா போடுறது, இது எல்லாமே மரம் கட்டுறது, இந்த டிசைன் பண்ணுறது எல்லாமே அஸ்வினோட வேலை தான். அந்த லைட் வந்து கலர் கலராக தெரியுது இல்லைங்களா, அது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரம் இல்லை, ஒரு 4 நாளுக்கு முன்னாடி தான் ஆர்டர் பண்ணி இது வருமா வராதான்னு சொல்லிட்டு எங்ககிட்டயே வர முறைச்சிட்டு இருந்தான். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு தான் அந்த லைட் வரப்போகுது அப்படின்ட்டு. ஒரு வழியாக வந்து 2 நாளுக்கு முன்னாடியே வந்து லைட் வந்துச்சு. அதையுமே வந்து கொட்டாயில் அந்த கொட்டாலாம் அவங்க தான் ரெடி பண்ணது. ஆனால் பெருசாக காற்றடிச்சா அந்த கொட்டாவே விழுந்துடும். அந்த அளவுக்கு தான் போட்டு வச்சுருந்தாங்க. எப்படியும் இந்த வருஷம் சிறப்பாக வந்து விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சுது. அஸ்வினுமே வந்து பண்ணியிருந்ததில் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் தீபாராதனை காமிச்சிட்டு வந்தவங்க எல்லாருமே வந்து விநாயகருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரசாதம் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். கல்லை வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல் வந்து செஞ்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து தொன்னை வந்து வாங்கி வச்சுருந்தோம். எல்லாருக்கும் வந்து பிரசாதமும் டப்பா வந்து வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டப்பாவையும் வந்து விநாயகர்கிட்ட வச்சுருந்து அதுக்கப்புறம் எடுத்து எல்லாருக்கும் வந்து கொடுத்தது. இது பத்தாமல் டப்பா வந்து அதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வந்தோம். ஒரு 10 டப்பா வாங்கிட்டு வந்து தான் கொடுக்காதவங்களுக்கு வந்து போய் கொடுத்துட்டு வந்தது. இது வந்து 3வது வருஷம் பிள்ளையார் வச்சு படைக்கிறான். நான் கூட போன வருஷம் கூட கொஞ்சம் கம்மி தான், நிறைய பேர் வரல. இந்த வருஷம் ஆனால் இவ்வளோ பேர்லாம் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. காசு கொடுத்தவங்க எல்லாமே வந்துட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் வந்து கொஞ்சம் தூரமாக அடுத்த தெருவில் இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் வரல. மற்றபடி எல்லாமே வந்திருந்தாங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி நல்லா சிறப்பாக வந்து பண்ணிட்டான். அடுத்த வருஷம் தான் வந்து சிம்பிளாக வந்து சின்ன பிள்ளையார் தான் வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா வந்து அடுத்த வருஷம் 10th வந்து போகிறான் இல்லையா, அதனால பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாருக்கும் பிரசாதம்லாம் கொடுத்துட்டு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வந்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5வது நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்தது. விசர்ஜனம் பண்ணுறதுக்காக அந்த டைம் எடுத்து வைக்கல. பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு போகல, வீட்லேயே வந்து வச்சுட்டேன். ஏன்னா இவ்வளோ அழகாக இருக்கிற பிள்ளையாரை வந்து என்னால் வந்து மனசே இல்லை. இன்னும் அழகழகாலாம் இருக்காரு, அவங்களாம் எடுத்துகிட்டு போய் கரைக்கிறாங்க தான். அதனால தெரியல, இவர் வந்து பார்த்தோன்னே எனக்கு வந்து இந்த வருஷம் கரைக்க வேணாம், அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதனால எடுத்து வச்சுட்டேன். எனக்கு இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி இப்படி தான் போச்சு. இதோட அந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.